எல்லாம் என்னென்ன கிடைக்குதோ இந்த பாருங்கள், தேங்காய் நார், அப்புறம் பட்டாணி தோல். இப்போ நான் 2 வாழைப்பழ தோலும் போட்டுக்கிறேன். சரிங்களா? போட்டுட்டு பாருங்க, பூண்டு தோல் நான் இப்போ பண்ண போகிறேங்க. இப்போ வெங்காயத்தோல் போட்டுக்கிறேங்க, ஒரு கைப்பிடி அளவு. பாருங்க, டீ தூள் போட்டிருக்கேன், கைப்பிடி மண் போட்டுக்கிறேங்க. இது நான் வந்து நாற்று விட்டுருக்கேங்க. இதை வந்து நான் இப்போ இந்த இதுக்கு நான் மாற்ற போகிறேங்க. இங்கே பாருங்கள், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் எல்லாம் போட்டு டம் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, டீத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். 2 கை இதை தூக்கி இதில் வைக்க போகிறோம். நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். நானே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக பார்த்து எடுக்கணும். வேறு இந்த பாருங்க, இது இருக்குல்லங்க, மெதுவாக அது பாருங்க, நல்லா குழியாக வச்சு இங்கே பாருங்கள் வச்சுட்டோம் நம்ம. அதே மாதிரி இன்னொன்று ஒன்று வச்சிங்கன்னா பெஸ்ட்டுங்க. ஒரு தொட்டியில் நான் செட்டி தொட்டி இல்லாதனால நான் 2ஆக வச்சுருக்கேன். எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுக்கணுங்க. வேர் வந்து நம்ம எடுத்துட்டோம்னா வேர் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த பாருங்கள், நான் எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி எடுத்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், காமிக்கிட்ட பாருங்க, இப்படி ஒரு நம்ம கையில் விரலுக்கு ஒரு அளவுக்கு இருந்தால் போதும். இதை வச்சுட்டு இப்போ நம்ம மூடிட போகிறோங்க. இதை பாருங்க, அது நிற்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம இதை மூடிடுறோம். மூடிட்டு நம்ம இப்போ தண்ணி தெளிச்சிட வேண்டியதாங்க. இதில் இதை பாருங்க, தண்ணி தெளிக்கிறேன். சும்மா லைட்டாக அப்படியே அந்த செடியில் மெதுவாக பார்த்து தெளிக்கணுங்க. தெளிச்சுட்டு பாருங்க, தெளிச்சிட்டிங்களா? அடுத்து இதோடைய வளர்றதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. மேலே வந்து நம்ம என்னென்ன கிடைக்குதோ, வாழைப்பழ தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு மண் போட்டால் போதுங்க. ஒரு கைப்பிடி அளவு. இதை பாருங்கள், நான் பாருங்கள், இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் இப்படி தூவி விட்டுக்க வேண்டியதாங்க. சரிங்களா? ரொம்ப மண் நமக்கு தேவைன்னு கிடையாதுங்க. அன்றைக்கி அரேஞ்ச் பண்ணோம். வீட்டில் இருக்க வாழைப்பழ தோல் இந்த மாதிரி இதில் பாருங்கள், இதுவும் வந்திருக்கு. இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கொடி. மண் ரொம்ப தேவையில்லைங்க. நம்ம இந்த மாதிரி பொருளை வச்சே தாராளமாக ஆரம்பிச்சிடலாம்.
செலவில்லாத வளர்ந்த செடிங்க. ஏற்கனவே ஒன்று வீடியோவில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அடுத்து அழகாக வளர்ந்துக்கிட்டு வருது. இங்கே பாருங்கள், என் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பைசா இல்லாமல் வளர்ந்த செடிங்க. நம்ம ஒத்த பைசா இல்லாமல் நம்ம பண்ணோம் பாருங்கள். இதை பாருங்கள், காராமணி போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி கொடி போகுது. அதில் பாருங்கள் எனக்கு காயே வந்துருச்சு. ஒரு பைசா கூட நான் இதில் செலவு பண்ணலங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே தாங்க இது பண்ணுது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போகுது. சின்ன பந்தலாக தாங்க கூட போட்டிருக்கேன். இது நீங்கள் பெரிய பந்தலாக போட்டால் இன்னும் அருமையாக காய்க்குங்க.